வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, தொடர் தோல்வி, ஹர்திக் பாண்டியாவை செருப்பால் அடித்த ரசிகர்கள், உச்சகட்ட வன்மம். அதாவது பொதுவாக வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர்களை தான் இந்திய ரசிகர்கள் வெறுத்து அவர்களுக்கு எதிராக மைதானங்களில் குரல் கொடுப்பார்கள். ஆனால் முதல் முறையாக Mumbai Indians அணியின் கேப்டன் Hardik pandya செல்லும் இடமெல்லாம் அங்கு இருக்கும் ரசிகர்கள் அவருக்கு எதிர்ப்பு குரல்களை எழுப்பி வரும் நிகழ்வும் நடைபெறுகிறது. இதற்கு காரணம் Mumbai Indians அணியின் கேப்டனான Rohit Sharma இருந்து 5 கோப்பைகளை வெற்றி பெற்று தந்துள்ளார். இந்த நிலையில் தான் குஜராத் அணியிலிருந்து மும்பை அணிக்கு தாவிய Hardik pandya தமக்கு கேப்டன் பொறுப்பு வழங்கப்பட்டால் தான் அணிக்கு வருவேன் என்றும் கூறியிருந்தார். Mumbai Indians அணியும் ரோஹித் சர்மாவுக்கு வயது ஆவதால் எதிர்காலத்தை நினைத்து திடீரென ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாகவும் நியமித்தார்கள். இதுதான் தற்போது பிரச்சனைக்கு காரணமாகவும் அமைந்துள்ளது. Hardik pandya அரசியல் செய்து இவ்வாறு ரோஹித் சர்மாவுக்கு ஆப்பு வைத்து விட்டதாக ரசிகர்கள் நம்புகிறார்கள். மேலும் பாரம்பரியமிக்க Mumbai Indians அணியை ரோஹித்திடமிருந்து Hardik pandya பிளான் பண்ணி பிடுங்கிவிட்டார் என்று ரசிகர்கள் கருதுகிறார்கள். இந்த நிலையில்தான் மும்பை அணி விளையாடிய முதல் போட்டியில் ரசிகர்கள் அவருக்கு எதிராக எதிர்ப்பு குரல்களை எழுப்பி அதிர்ச்சியை ஏற்படுத்தினார்கள். இந்த நிலையில்தான் ஹைதராபாத்தில் நடைபெற்ற இரண்டாவது போட்டியிலும் ரசிகர்கள் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். இந்த நிலையில்தான் சமூக வலைதளத்தில் வெளியான வீடியோவில் பொது இடம் ஒன்றில் பெரிய திரையில் Mumbai Indians அணி விளையாடிய போட்டி ஒளிபரப்பப்பட்டது. இந்த போட்டியில் மும்பை அணி தோல்வியை தழுவியவுடன் அந்த அணி Hardik pandya அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். இதனால் ஆத்திரமடைந்த மும்பை அணியின் ரசிகர்கள் தங்களது செருப்புகளை எடுத்து திரையில் தோன்றிய ஹர்திக் பாண்டியாவை அடித்து உள்ளார்கள். மேலும் அங்கிருந்த சேர்களையும் தூக்கி திரையில் இருந்த Hardik pandya மீது வீசினார்கள். Hardik pandya மீது எந்த அளவுக்கு கோபம் இருக்கிறது என்பதை இந்த வீடியோ காட்டுவதாக ரசிகர்கள் கூறுகிறார்கள். இதனால் Hardik pandya கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவை சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.